ஒரு அம்மனுக்கும் மோசமான ஆவிக்கும் நடக்கிற சண்டைய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது வேலு கடன் ரொம்ப இருக்குன்னு அழுதுகிட்டு இருக்கிறான். அப்போ மாமா வராரு. ஒன்னும் கவலைப்படாத, என்கிட்ட ஒரு குட்டி சாத்தா இருக்கு, அதை ஏவி விட்டா நிறைய காசு கொண்டு வந்து உனக்கு கொடுக்குன்னு சொல்றாரு. பூஜைய ஆரம்பிக்கிறாரு. மந்திரத்தை போடுறப்போ தப்பா மந்திரத்தை போட்டதுனால பூதத்துக்கு பதிலா பேய் வெளியில வந்தா. அந்த பேய் தன்னை ஏவி விட்ட வேலுவையே தீய வச்சு கொன்னுட்டா. இப்ப ஊருக்குள்ள போறா. மக்கள் பயப்படுறாங்க. மக்களுக்கு தீய சக்திகளை அனுப்புறா. ரொம்ப வருஷமா உள்ள இருந்த அவ பசியில அந்த ஊர் குளத்துல இருந்த தண்ணி எல்லாம் குடிச்சு காலி பண்ணா. அந்த ஊர் தோட்டத்தை நாசம் பண்ணா. அவங்க எல்லாரையும் தாக்குறா. தாக்க வர மக்கள் எல்லாரையும் திரும்ப எதிர்த்தாக்குதல் பண்றா. இதை எல்லாத்தையும் நம்ம மந்திரவாதி பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு கட்டுப்படுத்துறதுக்கு மந்திரம் தெரியாம அம்மன் கோவில்ல போய் சரணடைகிறாரு.
நான் தான் அவளுக்கு உயிர் கொடுத்தேன் தாயே. ஆனா அவ எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறா. நீ தான் எல்லாத்தையும் காப்பாத்தணும்.
இதனால ஊருக்காகவும் மந்திரவாதி வேண்டுதலுக்காகவும் அம்மன் கோவிலை விட்டு வெளியில வந்தாங்க. வெளியில வந்த அம்மன் பிசாசு கூட சண்டை போடுறாங்க. அவளும் எதிர்த்தாக்குதல் பண்றா. மாறி மாறி சண்டை போட
உன் ஆயுள் காலம் முடிந்து விட்டது. நீ இதற்கு மேல் மண்ணில் இருக்க முடியாது. நான் உனக்கு முக்தி அளிக்கிறேன்.
கடைசி அம்மன் சூலாயுதத்தை எரிய கீழே விழுந்தா.